திருப்பாடல் எண்பத்தைந்து ஆண்டவரே உமது நாட்டின் மீது அருள் கோர்ந்தீர் யாக்கோவினரை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தீர் உமது மக்களின் குற்றத்தை மன்னித்தீர் அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் மறைத்துவிட்டீர் உம் சினம் முழுவதையும் அடக்கிக் கொண்டேர் கடும் சீற்றம் கொள்வதை விலக்கிக் கொண்டேர் எம் மீட்பராம் கடவுளே எம் மீட்பராம் கடவுளே எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும் எங்கள் மீது உமக்குள்ள சினத்தை அகற்றிக்கொள்ளும் என்றென்றுமா எங்கள் மேல் நீர் சினம் கொள்வீர் தலைமுறைதோறுமா உமது கோபம் நீடிக்கும் உம் உம்மக்கள் உம்மில் மகிழ்வுறுமாறு எங்களுக்கு புத்துயிர் அளிக்க மாட்டீரோ ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும் உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன் தம் மக்களுக்கு தம் பற்றுமிக அடியார்க்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார் அவர்களோ மடமைக்கு திரும்பிச் செல்லலாகாது அவருக்கு அஞ்சு நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும் பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும் நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும் மண்ணினின்று உண்மை முளைத்தெழும் விண்ணினின்று நீதி நோக்கும் நல்லதையே ஆண்டவர் அருள்வார் நல்விளைவை நம் நாடு நல்கும் நீதி அவர் முன் செல்லும் அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும்